அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் மிக அற்புதமான மாறுதலும் முன்னேற்றமும் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் இருந்தாலும் கடகராசிக்காரர்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டு தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல மாறுதல்கள் கிரகநிலைகள் ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக தர்மஸ்தானமாகிய பத்தில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். லாபஸ்தானமாகிய பதினொன்றில் சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அஷ்டமத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு, சூரியன், வித்யாகாரகரான புதன் என பல கிரகநிலைகள் இணைந்து சஞ்சரிப்பதால் அதிரடியான பல மாற்றங்கள் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடகராசிக்காரர்கள் சந்தித்த சூழ்ச்சியின் காரணமாக வீழ்ந்த நிலையில் தற்போது அவை அனைத்திலும் மாற்றம் ஏற்பட்டு அவற்றிலிருந்து வெளிவருவதோடு மட்டுமல்லாது மிக அற்புதமான வகையில முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களுக்கு பொதுவாக கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது மே இருபத்தி எட்டு முதல் ஜூன் நான்கு முடிவதற்குள் கிரகநிலைகள்ல பல அதிரடியான மாறுதல்கள் ஏற்படுகின்றன. அதிலும் குறிப்பாக சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் மிகவும் வலுவாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. பல கிரகநிலைகள்ல ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல்கள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுவதால் தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையில ஆட்சி பலம் பெற்று கிரகநிலைகள் அமரக்கூடிய இந்த வேளையில் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் சிரமங்கள் அகன்று மிக வலுவான நன்மை நிறைந்த விஷயங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. இது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பல கிரகநிலைகள் இந்த வேளையில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகின்றன. அதிலும் குறிப்பாக நவ கிரகங்களிலே மிகவும் வலிமை வாய்ந்தவராக பார்க்கக்கூடிய நீதி தவறாத நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது நிச்சயம் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஆயுள்காரகன் கர்மக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் மிக வலுவாக கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. அந்த மாற்றங்கள் அனைத்துமே தங்களுடைய எதிர்கால நலனை பேணி காக்கக்கூடிய வகையில் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். தர்மத்தின் வாழ்வதனை சூது கவ்வும் என்று சொல்லக்கூடிய வகையில் தங்களுடைய வாழ்வில் உத்தியோகம் தொழில் ரீதியாக பல்வேறு வகையான சிரமங்கள் தடைகள் சிக்கல்களை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய வகையில் மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான சீர்திருத்தங்களை மேற்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று குடகுடமாய் நன்மை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சனியின் பார்வையானது மேசம், சிம்மம் மற்றும் விருச்சகம் ஆகிய ராசிகளின் மீது பதிகிறது. எனவே இந்த வேளையில் பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசியில் சஞ்சரித்தாலும் கூட சுக்கிரனின் பார்வையில் குரு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் ரிஷபராசியில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பினாலும் நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் அதீதமாக கன்னி, விருச்சகம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகளின் மீது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக பதிவதால் பல்வேறு இடங்கள் வலுப்பெறுகிறது. எனவே வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகுகின்றன. தடைகள் விலகுவதோடு இதுவரை தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய வாழ்வில் சந்தித்து வந்த ஏமாற்றங்களிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். உங்களுடைய பலவீனம் அன்பு என்றால் அன்பால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அவற்றிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பையும், உங்களுடைய பலவீனம் பொருளாதார ரீதியான சிக்கல்களை கையாளுவது என்றால் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும், ஏதோ ஒரு வகையில சூழ்ச்சியினால் வீழ்த்தப்பட்ட உங்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டு வருவதற்கான யோகத்தை மிகவும் வலுவாக குருவின் சுப பார்வையும் குருவின் சஞ்சார அமைப்பையும் மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் மீண்டு வருவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்தி கொடுக்கின்றன. அது மட்டுமல்லாது நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்துவிட்டன. இனி வரக்கூடிய தருணங்களில் ராகு கேதுவால் தீமை வெகுவளவில் குறைந்து நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னிராசியிலும் வலுவாக வீற்றிருக்கின்றனர். இந்த கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக நிச்சயமாக சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் அது மட்டுமல்லாது மிக வலுவாக பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தனது சொந்த ராசியான மேசராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. மேசராசியில் மேசராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் தங்களுடைய சொந்த பெயரிலேயே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. புதிய நிலம், வீடு, வீட்டுமனை, வாகனம் போன்றவை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு தடையை சந்தித்த நபர்களுக்கு அவற்றிலிருந்து மீண்டும் புதிய சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகத்தை மிக வலுவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய பொருளாதார ரீதியான சிக்கல்கள், நெருக்கடிகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை விலகுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது முதலும் முடிவும் உஷ்ண கிரகமுமாக இருக்கக்கூடிய சூரியன் வலுவாக இந்த வேளையில் குருவுடன் இணைந்து ரிஷபராசியில் வீற்றிருக்கிறாருங்க. குருவுடன் சூரியன் இணைந்திருப்பதால் சூரியனின் தாக்கம் என்பது வெகுவளவில் குறைகிறது. குருவுடன் இணைந்து சிறந்த யோக பலன்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே திட்டமிட்டபடி காரிய வெற்றி உண்டு. பல்வேறு வகையில் இருக்கக்கூடிய அலைச்சல்கள், சிரமங்கள் வெகுவளவில் குறைகிறது. எதிர்பார்ப்பதை விட சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக சூரியனின் அமைப்பு காரணமாக உண்டு. வித்யா கரகரான புதன், குரு மற்றும் சூரியன், சுக்கிரன் என பல கிரகநிலைகளுடன் இணைந்து ரிஷபராசியில் வலுவாக வெற்றிருக்கிறார். ஏழாம் தேதிக்கு பிறகு ஆட்சி பலம் பெறப்போகிறாருங்க. வித்யாகாரகரான புதனும் மிக விரைவில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் அதற்கான பலன்களை மிக அற்புதமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த சிக்கலான விஷயமாக இருந்தாலும் தெளிந்த அறிவாற்றலை பயன்படுத்தக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் உண்டு. எனவே மிக சிறப்பான வளர்ச்சி இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. நவகிரகங்களிலே சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான ரிஷபராசியில் மிகவும் வலுவாக குரு, சூரியன் மற்றும் வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க. எனவே பல்வேறு வகையில இந்த இணைவு மிகப்பெரிய அளவுல அதிரடியான மாற்றங்களையும் மிக சிறந்த வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைய போகிறது. அதிலும் குறிப்பாக அரசியல் கலைத்துறையில் உச்சபட்ச வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் மிக பெரிய அளவுல வளர்ச்சியை பெற்றுத்தரும் என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரித்தாலும் புதன் ஆட்சி பலம் பெறக்கூடிய வேளையில் சந்திரனும் ஆட்சி பலம் பெற்று மிக விரைவில் அமரப்போகிறார். ஆனால் இந்த தருணத்தில் ரெண்டிலிருந்து நான்காம் தேதி வரை மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க சந்திரன். சந்திரனுடைய உச்சத்தின் காரணமாக தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்தித்து வந்த பல தடைகள், சிரமங்கள் விலகும். அனைத்து விதமான பணிகளிலும் சிறப்பான முன்னேற்றத்தை மீண்டும் தர்மம் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் சந்திரன் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே பல அதிரடியான நன்மை நிறைந்த மாறுதல்கள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கப் போகிறது. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க கடகராசிக்காரர்களுக்கு ராசியின் ராஜயோகாதிபதியான குரு லாபத்தில் வீற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. பல கிரக நிலைகள் லாபஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் கடகராசிக்காரர்களுக்கு சந்திக்கக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைகிறது. அது மட்டுமல்லாது கடகராசிக்காரர்கள் திட்டமிட்டதை விட சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு பல அதிரடியான மாற்றங்களை பெறுவதற்கான யோகம் லாபஸ்தானத்தில் பல கிரக நிலைகள் சஞ்சரிப்பதால் கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் லாபத்தில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் அலைச்சல் அனைத்தையும் குறைக்கிறார். சிக்கல் நிறைந்த விஷயங்களை கூட சிக்கல் இல்லாமல் எளிமையாக மாற்றி கொடுக்க போகிறாருங்க. பல்வேறு வகையில சந்தித்து வந்த நெருக்கடிகள் அனைத்தும் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய நிதி சார்ந்த நெருக்கடிகள் வெகுவளவில் குறைகிறது. அஷ்டமஸ்தானத்தில் சனி ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. அஷ்டமாதிபதியாக கடகராசிக்காரர்களுக்கு இருக்கிறார். பொதுவாக அஷ்டமஸ்தானம் சாதகமற்றது என்றாலும் கூட அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய வேளையில் நிச்சயமாக அவரது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடந்து விட்டதால் இனி சிரமங்கள் குறைகிறது. உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் தற்போது உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இடமாறுதல் உட்பட பல விஷயங்கள்ல நன்மை நிறைந்து கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியாக சிறப்பான முன்னேற்றம், புதிய தொழில் துவங்குதல், தொழிலை அபிவிருத்தி காணுதல் போன்ற நல்ல பல மாற்றங்களை இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக ஏற்படுத்துவதற்கான யோகம் கடகராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாக சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் லாபத்தில் குரு வலுவாக அமர்ந்திருக்கிறார், சுக்கிரனும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சறுக்கல்களை, பின்னடைவுகளை, தாமதங்களை சந்தித்த நிலையில் மாற்றம் ஏற்பட்டு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பதவிகள் உங்களை தேடி வரும். பதவிகள் மூலமாக பல்வேறு வகையான நன்மை நிறைந்த விஷயங்களை மேற்கொள்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயம் வலுவாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயும் ஆட்சி பலம் பெற்று கர்மஸ்தானத்தில் அமர்கிறார். எனவே இந்த தருணத்தில் தங்களது பெயரில் சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் லாபத்தில் இருப்பதால் மற்ற ராசிக்காரர்களை விட கடகராசிக்கார பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்டத்தின் உச்சம் என்றே சொல்லிவிடலாம். அனைத்திலும் உச்சபட்ச நன்மை நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை கடகராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள், சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும், வீழ்ச்சியில் ஏற்பட்ட சறுக்கல்களும் விலகி நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்.